அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இறைவனே தம்மை எப்படி சிக்கன பிடிக்க வேண்டும் என்று திருவாசகத்தில் அருளியுள்ளதை பற்றி Sanmarga விளக்கத்துடன் பார்ப்போம். பிடித்த பத்து என்ற பதிகத்தில் Manickavasagar பெருமான் மிகவும் எளிமையாக ஒரு பாடல் நமக்காக அருளியுள்ளார். அந்த பாடல்: அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே, அன்பினில் விளைந்த ஆர் அமுதே, பொய்மையே பேசி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய Shivapadam அளித்த செல்வமே Sivaperuman ஏ, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே. இதற்கான ஞான விளக்கம்: அம்மையும் அப்பனும் ஒப்பில்லாத மணிகளே. ஆம், நம் இரு கண் மணிகள்தான் நம் அம்மையும் அப்பனும். வலது கண்மணி அப்பன் சிவன் என்றும் இடது கண்மணி சக்தி அம்மை என்றும் Manickavasagar பெருமான் மிகவும் எளிமையாக வெளிப்படுத்தியுள்ளார். நாமும் இறைவனை சிக்கன பிடிக்க வேண்டும் என்றால் ஒரு ஞான சத்குருவின் மூலம் நமது கண்மணிகளில் தீட்சையின் மூலம் உணர்வை பெற்று நமது கண்ணில் மணியில் ஒளியில் நினைவை நிறுத்தி உணர்வுடன் விழித்திருந்து தவம் செய்து நம் கண்மணி ஒளியை பெருக்கினால் ஒளி பெருகி பெருகி உள்ளே சென்று நமக்கு ஆறு அமுதம் கிடைக்கும். பொய்களையே பேசி பொழுதினை போக்கும் மனிதர்களுக்கும், பஞ்சமா பாதகங்கள் செய்து பாவங்களை மேலும் மேலும் பெருக்கிக் கொண்டு வாழும் மனிதர்களுக்கும், அசுரர்களுக்கும், தேவர்களுக்கும், இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இறைவன் கருணையோடு தன்னுடைய செம்மையான சிவந்த பாதத்தை, திருவடிகளை எல்லா உயிர்களுக்கும் கண்களாக படைத்துள்ளார். அந்த கண்களை நாம் சிக்கன பிடித்து தவம் செய்தால் நம் உடலை விட்டு இறைவன் எங்கும் எழுந்து செல்ல முடியாது. இதற்கான இன்னொரு ஆதார பாடலையும் பார்ப்போம். போன நூற்றாண்டில் வாழ்ந்த ராமலிங்க அடிகளார் திரு Arutpa விலும் மிகவும் எளிமையாகவும் தெளிவான ஒரு பாடலை பாடியுள்ளார். அந்த பாடல்: ஓர் கால் எடுத்து அம்பலத்து ஆடும் பிரான் திருக்கண்மணியே. அதாவது நம்மளுடைய கண்மணிதான் ஒரு கால் எடுத்து ஆடக்கூடிய Sivaperuman என்று வள்ளல் பெருமானும் இதை ஆதாரத்துடன் நமக்கு கூறியிருக்கிறார்கள்.
உண்மையை உணர்ந்து தவம் செய்து நாமும் இறைவனை சிக்கன பிடித்துக் கொள்வோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. வள்ளல் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவே சரணம்.